இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிமினேஷனை உடைக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிமினேஷனை உடைக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம சோஷியல் ப்ராக்டிஸாக மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். உதாரணத்துக்கு சால்வை போடுறது, புக்கு கொடுக்கறது, மரக்கன்றுகள் கொடுக்கறது, இது எல்லாமே ஒரு விதமான சோஷியல் ப்ராக்டிஸில் இருக்குது, பண்ணுறாங்க. ஆனால் கான்ஸ்டியூஷனுடைய பிரியாம்பலை நீங்கள் இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தலைவர் எங்களுடைய கட்சி இண்டோர் மீட்டிங்கில் ஒரு மீட்டிங்கில் பேசியிருந்தார். இப்போ அது அந்த கான்செப்டே வந்து என்ன, கான்ஸ்டியூஷனுடைய பிரியாம்பலை நம்ம ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், கிஃப்டாக கொடுக்கணும், சால்வை போடுறதுக்கு பதிலாக கான்ஸ்டியூஷனுடைய பிரியாம்பலை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஏன் கொடுக்கணுன்ற பர்பஸையும் அவர் சொல்லியிருந்தார். என்னென்னா, கான்ஸ்டியூஷன்ன்றது வந்து ஒரு செக்யூலர் டாக்குமெண்ட். இப்போது நான் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன். இப்போ என் வீட்டுக்குள்ளே கிறிஸ்தவ வசனங்கள் இருக்கும். இப்போ இஸ்லாத்தை சார்ந்தவங்களோட வீட்டில் குரான் சம்மந்தப்பட்ட சில சேயிங்ஸ் இருக்கும், பகவத்கீதாவுடைய சேயிங்ஸ் சிலர் இந்து ஃபேமிலியில் அந்த அந்த ஐடென்டிட்டியை பார்க்கலாம். இது எல்லாமே ரிலீஜியஸ்டிக் ஐடென்டி அவங்கவுங்க வீட்டில் இருக்கும். ஆனால் கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு செக்யூலர் டாக்குமெண்ட். அது என்னென்னா, மதத்துக்கும் கான்ஸ்டியூஷனுக்கு என்ன வித்தியாசம்னா, அதாவது ரிலீஜியஸ் டாக்குமெண்ட்டுன்னு சொல்கிறோம்ல, பைபிள், குரான், பகவத்கீதா, இது எல்லாமே ஃபெய்த் ஓரியன்டானது. அது நம்பினா மட்டும்தான் அது அவங்களுக்கு ஒர்க் பண்ணும். ஆனால் கான்ஸ்டியூஷன் மட்டும் எப்படின்னா, நீ கான்ஸ்டியூஷனை நம்பாதவனுக்கும் கான்ஸ்டியூஷன் வேலை செய்யும். அப்போ அந்த கான்ஸ்டியூஷன் எதற்காக உருவாக்கப்பட்டது, அதோடைய அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, அதோடைய ஏம் என்ன அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் பிரியாம்பிள், கான்ஸ்டியூஷனுடைய முகப்புரை. அப்போ அது நம்ம எல்லாருடைய வீட்டில் இருக்கும் பொழுது அடுத்த கட்ட ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, குழந்தைங்க இருக்காங்கல்ல, அப்போ அதை பார்த்து வளருவாங்க. அதில் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைக்கான அர்த்தங்களை தேடுறதுக்கான ஒரு முயற்சியில் இறங்குவாங்க. ஸோ அப்போ அந்த கான்ஸ்டியூஷனுடைய பிரியாம்பிள் எல்லார் வீட்லேயும் இருக்கணும். ஏன்னா நம்ம எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய ஆவணம் அது. பிஃபோர் கான்ஸ்டியூஷன் இந்தியா எப்படி இருந்தது? பயங்கரமான ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருந்தது. அப்போ அந்த டிஸ்கிரிமினேஷனை உடைச்சது கான்ஸ்டியூஷன் தான். அப்போ அந்த கான்ஸ்டியூஷனுடைய பிரியாம்பிள் எல்லார் வீட்லையும் இருக்கணும். இதை நீங்கள் ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாருக்கும் கொடுங்க. ஐ மீன், அவர் எல்லாருக்கும் வந்து சால்வை போடுறதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக இதை கொடுங்கன்னு சொல்லி பேசியிருந்தார். இப்போ நான் என்ன பண்ணேன், இதை வந்து ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஏமில் இருந்தேன். அதுக்கு எனக்கு வாய்ப்பு, ரெண்டு வாய்ப்பு இருந்தது. ஒன்று வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய படிப்பகம் ஓப்பன் பண்ணும்போது அது கொடுக்கலான்னு இருந்தேன். ஸோ அது கொஞ்சம் டேட் தள்ளி போனதுனால என்னுடைய திருமணம் வந்து தேதி ஃபிக்ஸ் ஆச்சு. ஸோ அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ண, நம்ம கான்ஸ்டியூஷனுடைய பிரியாம்பிள் எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்பட்டு வந்து முதல்ல என்னுடைய இணையரை தான் நான் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணேன். ஏன்னா அவங்க ஒரு ஏ பொலிட்டிக்கல் ஃபேமிலி. அப்போது மேரேஜுக்கு நான் கூப்பிட்டவங்க மட்டும் வரமாட்டாங்க, அவங்க இன்வைட் பண்ணியிருக்கிறவங்களும் வருவாங்க. இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னு இவங்ககிட்ட ஒரு பிளான் இருக்கும். அப்போ கான்ஸ்டியூஷன்னா என்ன, பிரியாம்பிள்னா என்ன, அது ஏன் நம்ம கொடுக்குறோம், இதை கொடுக்கறதுக்கான கான்செப்ட் தலைவர் ஏன் அதை பேசினார் அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய உரையாடல் இவங்ககிட்ட நான் பண்ணி இவங்க வீட்டை கன்வின்ஸ் பண்ணி.